ஹாய், நிறைய பேர் என்ன ஒரு டவுட் கேட்குறீங்க அப்படின்னா, இன்சுலினை ஏன் வந்து ஒரு ஓரல் ஃபார்மில், அதாவது ஒரு டேப்லெட்டாவோ இல்லை குடிக்கிற மாதிரி சிரப்பாவோ ஏன் அவைலபிளாக இல்லை, அது ஏன் இன்ஜெக்ஷனாக போட்டு எல்லாருக்கும் வந்து ஒரு வலி உண்டாக்குற மாதிரியே இருக்கே, இதுக்கு வந்து மாற்று எதுவும் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கான வழி இப்போ வரைக்கும் கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்சுலின்றது வந்து ஒரு புரோட்டீன், அது வந்து ஒரு ஹார்மோன் தானே. நம்ம உடம்புல இருந்து யூஸ்வலாக சுரக்கிறது, சுரக்காதப்ப நம்ம வெளியே இருந்து அதை இன்ஜெக்ஷன் மூலமாக கொடுக்குறோம். ஸோ இந்த புரோட்டீன் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இரைப்பையை சென்றடைந்த உடனே அங்கே போன உடனே அது வந்து பிரேக் ஆயிரும். ஸோ அந்த அமிலம் இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம இரைப்பையில், ஸோ அது வந்து இதை பிரேக் பண்ணிடும். அதுக்கப்புறம் இது செயலிழந்து போயிடும். ஸோ இதனால தான் வந்து நம்ம வேறு எந்த ஒரு வழிமுறையிலையும் அதை கொடுக்க முடியாது, ஒன்லி இன்ஜெக்ஷன் தான். பொதுவாக நம்ம வயிறு பகுதியில் இல்லை தொடை பகுதிகளில் கொடுப்போம், சப்கியூட்டேனியஸாக கொடுப்போம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸோட வரேன். Thank you.